Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி யாருமே சொல்லாத ஒரு புது ரெசிபி கத்திரிக்காய் பூசணி கடைசல். இதை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் பூசணி 100 கிராம் தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட சாம்பார் தூள் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு 2-3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கெட்டியாக இருக்கட்டும். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் தாளிப்பு வடகம், கருவேப்பிலாம் சேர்த்துட்டு அப்படியே அதை வந்து இந்த கடைஞ்சி வச்சுருக்கிற இந்த காயோடு சேர்த்துக்கலாம். பருப்பு சேராது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். Thank you.